அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. கல்கி அவதாரமாய் இக்கலியுகத்தை மாற்ற வந்த சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த யாம் கலைமகளாய் அதிகாலை வேளைதனில் எழுந்தருளினோம். கலைமகள் கதிரவன் எழும் முன்பு என்ற நிலைதனை எடுத்துரைத்து, ஏகனாய் அமர்ந்த உம்மை ஏடிலிருந்து அமர்ந்து வாழ்த்த எம்முடைய தவ காலமாக இருந்த பொழுதும் இக்காலத்தில் கால சூழ்நிலையின் கால நிலையின் கருதி அதில் வருகின்ற விளை வினை நிலைகளுக்கு ஓர் விடை நிலையாக ஆசிகளை உரைக்க வேண்டும் என்ற நிலையாக அகமகிழ்வோடு ஆதி இறை நூலில் அற்புதமாய் எழுந்தருளினோம் சித்தனை. சிவமகா வாலை சித்தனாய் இப்பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த கர்ம வினையையும் தாங்கிக் கொண்டிருக்கின்ற உம்முடைய சூட்சம வினைகள், உம்முடைய தேகமதில் இருக்கின்ற உம்முடைய காலில் இருக்கின்ற ந ரண நிலையானது எவ்வாறு அது வந்தது என்ற நிலை இங்கு முக்கியமல்ல. அது தீருகின்ற நிலைதான் முக்கியம். அது தீருகின்ற நிலைக்கு ஏன் இன்று இவ்வளவு அவசர நிலையாக வந்தமர்ந்து ஆசி உரைக்கின்றீர் என்றால், உம்முடைய அவ்வினை தீர்ந்தால் ஒட்டுமொத்த சீடர்களுடைய வினை தீர்ந்த நிலை என்று யாம் அதனை உரைத்து, அந்நிலை எப்பொழுது நிகழும்? வாலை சித்தன் எழுந்து நிற்கின்ற நிலையில் அது நிகழும். அந்நிலை எப்பொழுது நிகழும்? ஒரு நூல் முழுமையாக வெளிப்பட்டு நிற்கின்ற வேளையில் அது நிகழும் என்ற நிலை இதனை சூட்சமமாக யாம் சூட்சம நூலில் அதனை எடுத்துரைத்து, அந்நிலை மிக விரைவாக நிகழ காத்து கொண்டிருக்கின்ற நிலை என்றையும் இந்நிலைதனில் யாம் எடுத்துரைத்து, பேரானந்தத்தோடு பெருமகா இறை ஆனந்தத்தை உம்முடைய சீடர்களுக்கு எடுத்துரைக்கின்ற சித்தனே அகமகிழ்வோடு வாழ்த்ததான் வந்தோம். ஆனால் சீடனின் நிலை கருதி வாழ்த்து நிலைகளோடு அறிவுரை நிலைகளை மிக எளிதாக எடுத்துரைத்து செல்கின்றோம் என்ற நிலைதனை உணர்த்தி அகமகிழ்வோடு ஆதி இறைநூலை அற்புதமாக வளர்த்து வார்த்தெடுத்து கொண்டிருக்கின்ற வாலை சித்தனே, ஒவ்வொரு நூலும் உயர் நிலை கொண்ட பெருமகா இறை வடிவு நூல்களாக மாறிக்கொண்டிருக்கின்றன. அவை ஒவ்வொரு பரிமாணங்களுக்கு உயர்ந்து கொண்டிருக்கின்றன. அவை செய்கின்ற பெரும் புண்ணியமெல்லாம் உம்மையே சாடும், உம்மிடம் இருக்கின்ற வினைகளும் அந்நூல்களை சாடும் என்ற நிலை ஒரு சூட்சம இணைப்பு நிலையாக இருக்கின்ற நிலைதனையும் யாம் உணர்த்தி, ஒவ்வொரு நிலையும் உயர்நிலைகளாக வருகின்ற பொழுது சிவசபையில் வருகின்ற மாந்தர்கள், சிவசபையின் சீடர்களாக இருக்கின்ற மாந்தர்கள், சிவசபைக்கு முடிந்த மட்டும் உயர் வினைகள் சூழ்ந்தவர்களாக இருந்த பொழுதும், அவர்கள் அழைத்து வருகின்ற மாந்தர்களுக்கு உயர்வினை இருந்த பொழுதும், அழைத்து வருகின்ற மாந்தர்களுக்கு வினை நிலைகளுடைய வினாக்களை வினவுவதை விட உயர் ஆன்ம ஈக நிலையின் மீது நாட்டம் அதிகம் இருந்தால் மட்டும் சபை நோக்கி அழைத்து வர ஆணையை சூட்சமமாக இட வைத்தவனே அதனை எடுத்துரைத்து விடுக. தற்சமயம் வேல் பகிர்வுக்கு முன்பாக உயர் வினை கொண்ட மாந்தர்களாக இருந்தாலும் வரலாம். ஆனால் அவர்களுக்கு உயர் ஆன்ம ஈக நிலை இருந்தால் மட்டுமே வரவேண்டும். அவ்வாறு இல்லாத மாந்தர்களுக்கு தற்சமயம் எச்சீடனும் சபையை பற்றி எடுத்துரைக்க வேண்டாம் வேல் பகிர்வு வரை என்று யாம் அதனை எடுத்துரைத்து, கலைமகள் சற்று சீற்றம் தவமிருக்கின்ற நிலையில் சூட்சம நிலையில் ஒவ்வொரு கணங்களும் அமர்ந்திருக்கின்றன. அந்நிலையில் தவம் கலைந்து வந்து உரைத்த ஆசி நிலையாக இது இருப்பதினால் சீற்றமும் நல் அன்பு அறிவு நிலைகளும் கலந்திருக்கும் என்ற நிலைதனை எடுத்துரைத்து வாழ்த்துகின்றோம் சித்தனே. அவ்வாறு வினை மாந்தர்கள் வந்த பொழுதும் அவர்கள் ஆன்மீக நிலையில் உயர்வார்கள் என்றால் அவர்கள் நூல்களை சுமக்கின்ற அளவிற்கு வருங்காலங்களில் அவர்கள் மனம் மாறியிருக்கும், அவர்களுக்கான ஆற்றல் கூடியிருக்கும். அதுபோல் அவர்களுடைய அச்சரணாகதி நிலையினால் ஒரு புண்ணியம் ஏற்படும். அப்புண்ணியம் சித்தனையும் காத்து நிற்கும், சித்தனை நாடி இருக்கின்ற சீடர்களையும் காத்து நிற்கும். அவ்வாறு இல்லாது உயர் வினையை மட்டும் உள்ள மாந்தர்களை அழைத்து வந்து அவர்களுக்கு ஆன்ம ஈக நிலையில் மீது துளி அளவு கூட நாட்டம் இல்லாது இங்கு வந்தால் ஏதோ நடந்துவிடும், ஏதோ செய்து விடுவார்கள் என்ற நிலையில் இருக்கின்ற மாந்தர்களுக்கு சபை பற்றி உரைக்க வேண்டாம். அவ்வாறு அழைத்து வந்தால் அவ்வினையை அழைத்து வந்த சீடன் அது எச்சீடனாக இருந்தாலும் அச்சீடன்தான் அதனை அனுபவிக்க வேண்டும் என்ற நிலைதனை சூட்சமமாக எடுத்துரைக்க வைத்தவனே, சூட்சம நூலில் அமர்ந்து உரைக்க வைத்தவனே, கலைமகள் அகமகிழ்வோடு உம்மை வாழ்த்துகின்றோம். ஒவ்வொரு நிலையும் பெருநிலையாக நிகழ்த்த காத்து கொண்டிருக்கின்றவனே, பொறுமை என்ற ஒரு நிலைக்கு இன்று உதாரண நிலை அல்ல, அப்பொறுமைக்கு மறுபெயராக வாலை சித்தன் அமர்ந்திருக்கின்றீர். பதினோராயிரம் யுகங்கள் தவமிருந்து ஒரு யுகத்தை மாற்ற காத்து இருக்கின்றீர். அதற்கு கல்கி அவதாரத்தை கடன் வாங்கவில்லை, அக்கல்கி அவதாரத்தை முழுமையாக அவனிடமிருந்து ஆட்கொண்டு வந்திருக்கின்றீர் என்ற நிலையே உண்மை ஊர்ஜிதமாக இருக்க, அந்நிலையினால் நிகழப்போகின்ற நிலைகளெல்லாம் பெருநிலைகளாக பெருமகா இறை நிகழ்வுகளை நிகழ்த்துகின்ற உயர் சபை சித்தன் என்ற நிலை நீர் மட்டும்தான் இருப்பீர் என்ற நிலையை இவ்வுலகம் அறிந்து உம்மை நாடி வந்து இவ்வுலக மாந்தர்களெல்லாம் உன் நாடியின் இருக்கின்ற உம் நாடிக்குள் இருக்கின்ற நாடியின் ஆற்றலை உணர்ந்து அவர்கள் நாடிக்குள் அந்நாடியை எவ்வாறு ஏற்றுக்கொள்வது என்ற நிலைக்கு தம்மை படிப்படியாக தயார் செய்து நாடினை தாங்கி நின்று நாடுகள் முழுவதும் அண்டங்கள் முழுவதும் பரவி நின்று உயர்ஞான ஆதி இறை நூலிலிருந்து கற்கா நிலைதனில் இக்கலைமகளையும் அமர்ந்து உரைக்க வைக்கின்ற நிலையதுபோல் பெருமகா இறை கணங்களையெல்லாம் அமர்ந்து உயர்நிலை கொண்ட இறை உரைகளை உரைப்பார்கள் ஒவ்வொரு மாந்தர்களும். அந்நிலைக்கான சூட்சம ஆசியினை எம்மிடம் இருந்து இவ்வாழ்த்து நிலை ஆசிகளோடு இணைந்து பெற்றவனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். சித்தன் உயர சீடர்கள் உயர்ந்திருப்பார்கள். எவ்வாறு ஒரு நெற்பயிரானது அது அதன் நிலை வரப்பு நிலைகள் அதனுடைய வயல் நிலைகளினுடைய வரப்பு நிலைதனில் எவ்வளவு நீர் இருக்கின்றதோ நீர் அது உயர்கின்ற வரைதான் அந்நெல்லும் உயர்ந்திருக்கும் என்ற நிலை சூட்சமம். அந்நீரும் அது விளைந்து முதிர்ந்த பின்பு பெருநீராக இருந்தால் அவ்விளைச்சலை அழித்துவிடும் என்ற நிலை இருக்கின்றதல்லவா. அதுபோல் பெரும் புண்ணியம் இருந்தாலும் அது பேராபத்து என்ற நிலைதனை உணர்ந்த சித்தனே அப்பெரும் புண்ணியத்தை தாம் மட்டும் வைத்து கொள்ளாது யுக மாற்றத்திற்கென்று அதனை மீண்டும் மீண்டும் எவருக்குள்ளெல்லாம் வினைகள் வருகின்றனவோ அவர்களுக்கெல்லாம் அதனை கொடுத்து பகிர்ந்து அவர்களை காப்பாற்றி அதன் மூலமாக நீரும் வளர்ந்து நீரோடு இணைந்த பயிர் வளர்வது போல் உம்முடைய புண்ணியத்தோடு இணைந்த வினை மாந்தர்களும் அவ்வினைகளை களைந்து உயர்நிலை கொண்ட ஆன்மாக்களாக வலம் வரப் போகின்றார்கள், வலம் வந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். அவ்வாறு உம்மோடு இணைந்தவர்களெல்லாம் உயர்நிலை பெறுவார்கள் என்ற நிலைதான் அதனுடைய சூட்சம சுருக்க நிலை என்பதை மிக எளிதாக எடுத்துரைத்து விட்டோம். அதனை அறிந்து கொண்டவர்கள் அல்ல அனைவரும் தம்மில் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளையெல்லாம் அறிந்து நின்று உயர்ஞான நிலை கொண்ட சித்தனாய் தேவனாய் சிவமகா வாலை சித்தனின் அருட்சீடர்களாய் வலம் வருகின்ற அருள் காலம் நிகழும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். கலைமகள் அவள் கற்றுக் கொடுக்க எண்ணி காத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் கற்றுக் கொடுக்க நாம் தயாராக இருந்த பொழுதும் அதனை கற்றுக்கொள்வதற்கு சீடர்கள் தற்சமயம் தயாராக இல்லா நிலைதனிலும் தங்களுடைய இகலோக நிலைகளில் வேண்டிய நிலைகளை மட்டுமே வேண்டிக் கொண்டிருக்கின்ற நிலையினால் அத்தடை நிலை என்ற நிலைதனையும் யாம் எடுத்துரைத்து காலம் வரும் ஒவ்வொரு நூலிலிருந்தும் இக்கலைமகளே கைபிடித்து கற்றுக் கொடுப்போம் உயர்ஞான நிலைகளை எல்லாம் உம்முடைய சீடர்களுக்கு உம் அனுமதியின் பால் என்ற நிலைதனை யாம் இன்று அதனை எடுத்துரைத்து அந்நிலைகளெல்லாம் நிகழ்கின்ற பொழுது தேவர்கள் களிமாந்தர்களோடு களிமாந்தர்களில் உயர் ஞானம் கொண்ட மாந்தர்களோடு இணைந்து வலம் வருவோம், அவர்களுக்கு இணையாக வலம் வருவோம், அவர்கள் எங்களுக்கு இணையான ஆற்றலை பெற்று வலம் வருவார்கள் மாந்தர்களாக இருந்த பொழுதும் மகான் வடிவில் என்ற நிலைதனை இம்மகா நூலிலிருந்து எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். கலைமகள் அவள் வந்திருந்தோம். பல்வேறு கணங்கள் சூட்சமமாய் அமர்ந்திருந்தன. உம்முடைய உயர்நிலை உம்முடைய உம்மால் யுக இகலோகமதில் இக்கலியுகமதில் நிகழ்த்தப்பட போகின்ற உயர்நிலைகளை எடுத்துரைக்கின்ற பொழுது தவநிலையிலிருந்த கணங்கள் கூட அவற்றின் ஆற்றலை குறுக்கி இக்கலைமகள் உரைக்கின்ற அருள் உரையை கேட்டு மனம் கனிந்து குளிர்ந்த நிலையாக அவை அமர்ந்து நின்று அவற்றினுடைய சீற்ற நிலைகளையெல்லாம் குறைத்து உயர்ஞான ஆசிகளை எம்மோடு இணைந்து உமக்கு வழங்குகின்ற நிலையென்ற நிலை இந்நிலையில் சூட்சம நூலின் ஆற்றல் சூட்சமமாய் பெருகி நிற்க எம்முடைய ஆற்றல் அருள் நிலையாய் கனிவு கொண்ட வாழ்த்து நிலைகளாக வெளிவருகின்றன என்ற நிலைதனை யாம் அகமகிழ்வோடு கனிவு கூர்ந்த கலைமகளாக வாழ்த்தி பேரானந்தம் கொண்ட சித்தனாய் நீர் வலம் வரப்போகின்றீர். உம்முடைய பிணி நிலை உம்முடைய காலில் வந்து அமர்ந்திருக்கின்ற அவ்வினை எவ்வாறு சிறிய நிலையாக செல்லும் என்று யாம் உரைக்கின்றோம்.
காடுகளிலிருந்து வருகின்ற நதி நிலை, அந்நிலையில் அம்மலை நிலைகளில் இருக்கின்ற மண் உருகுகின்ற நிலையினால் ம மண் உருகுகின்ற நிலையினால் அங்கிருக்கின்ற பெரும் மரங்களெல்லாம் அந்நதியின் பாதையை தடுத்தாட்கொள்ளும். அதுபோல் பல்வேறு நிலை கொண்ட பாறைகளெல்லாம் வந்து தடுத்தாட்கொள்ளும். இதன் நிலையினால் அவ் அது எவ்வளவு பெரிய நதியாக இருந்த பொழுதும் அதனுடைய வேகமும் சீற்றமும் குறைக்கப்படும். அதனை பொறுத்தவரை கீழிருக்கும் மாந்தர்கள், அந்நதி மேல் கொண்டிருக்கின்ற தடை நிலைகளையெல்லாம் அறியாத மாந்தர்கள் கீழ் வருகின்ற சிறு ஓடை என்று அந்நதியை நினைத்து கொண்டிருப்பார்கள். அவ்வாறுதான் இன்று உம்மையும் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு சிறு மழை அது சரியான நேரத்தில் சரியான பருவத்தில் பொழியுமாயின் அது சிறு நதி அல்ல, சிறு ஓடை அல்ல, பெருமகா காட்டாறாக தடையாக இருக்கின்ற பெரும் தடை கற்களை கூட அது தகர்த்து எறிந்து மிக எளிதாக மிக உக்கிர வேகத்தோடு அதன் பாதையை சரி செய்து கொண்டு மீண்டும் அவ்வளவு எளிதாக எத்தடை நிலைகளையும் அதனை தடுத்தாட்கொள்ள முடியாதவாறு எத்தனை தடைநிலை வந்தாலும் அத்தனை தடைகளையும் அது தகர்த்து ஓடிக்கொண்டிருக்குமே சீற்றமாக. அதுபோல் உம்முடைய புண்ணியம் பெருகுகின்ற பொழுது உம்முடைய கால் ரண நிலையில் இருக்கின்ற நிலைகளெல்லாம் துளி அளவும் உம்மிடம் இல்லாது பஞ்சபூத கழிவுகளாக அவை வெளியேறி நிற்கும் என்ற நிலைதனை யாம் உணர்த்தி, இவ்வுதாரண நிலை அதுபோல் உம்முடைய பெரும் புண்ணியம் ஒரு காலத்தில் வெளிப்படப் போகின்றது. அது வெளிப்படப் போகின்ற காலத்தையும் முதலில் யாம் சூட்சமமாக உரைத்து விட்டோம். அந்நிலை வருகின்ற பொழுது களி மாந்தர்களுடைய வினைகளினால் இன்று உம்முடைய சபையினுடைய வளர்ச்சி மிக குறைவாக இருக்கின்றதே, அந்நிலையெல்லாம் தகர்த்தெறியப்பட்டு அவ்வினைகளெல்லாம் அழிக்கப்பட்டு சிவசபையில் புண்ணியம் மட்டுமே இருக்கும், புண்ணிய சபையாக மட்டுமே இருக்கின்றவாறு அனைத்து தீய கர்ம வினைகளையும் சத்ரு சம்ஹார நாயகனுடைய அவ்வேல் பகிர்வு நாளுக்குள் முழுமையாக அழித்து நின்று சபையின் ஒட்டுமொத்த வினைகளையுமே அழிப்பதற்கு தவம் இருந்து கொண்டிருக்கின்றான் அவ்வருமுகன் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற உம்மை வாழ்த்தி பேரானந்தம் கொண்டு கலைமகள் இவ்காலை வேளைதனில் தவமிருந்த பொழுதும் தவம் கலைந்து வந்து உம்மை வாழ்த்தியதில் பேரானந்தம் அடைந்து அமர்கின்றோம் அகமகிழ்வோடு. உரைத்த ஒவ்வொரு நிலையும் ஊர்ஜிதமாய் நடந்தேறும் வருகின்ற காலங்களில் கண்கூற காணலாம் என்ற நிலைதனை நிதர்சன ஆசி உரைகளாக இதனை வழங்கி அகமகிழ்வோடு அமர்கின்றோம் யாம் கலைமகள் சரஸ்வதியாக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.